ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர். ஓகேங்களா? இன்றைக்கி டே வந்து நம்ம மார்னிங் டெஸ்ட்டோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். எல்லாருமே வந்து இந்த டைமில் வந்து ஃபைவ் ஓ கிளாக் கோயிலுக்கு கிளம்பிட்டுருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம மார்னிங் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்ட்டு தான் வந்து நான் இன்றைக்கி நியூ இயர் அதுவுமா வந்து நம்ம டே செவன் வரைக்கும் நம்ம கொடுத்துருந்தோம். அது வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம் டியூ டு அந்த சிலபஸ் சேஞ்ச்னால. இப்போ டே எயிட்லேருந்து உங்களுக்கு இன்னிலேருந்து ஜான்வரி ஒன்றுலேருந்து வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி லைவ் டெஸ்ட் வந்து என்ன பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, இந்திய பொருளாதாரத்திலேருந்து ஒரு பத்து கொஷின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். So with no further delay போயிடலாம். எல்லாருக்கும் ஒன்ஸ் அகெயின் வந்து ஹாப்பி நியூ இயர். ஓகே, இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நல் கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்கள் போயிடணும். சரிங்களா? அந்த ஒரு குறிக்கோளோடு வந்து நம்ம இந்த ஜான்வரி ஒன் வித் மார்னிங் டெஸ்ட்டோட சூப்பர் வைபோடு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் போகலாம். ஓகே, லிங்க்கு ஷேர் பண்ணிட்டேன். சூப்பர், எல்லோரும் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஓகேங்களா? கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. மொத்தம் வந்து மூணு ஸ்டேட்மெண்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். இந்திய உலக பொருளாதாரத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஜிடிபியில் வந்து ஐந்தாவது இடத்தையும் வாங்கும் சக்தியில் பிபிபியில் வந்து மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளது. இது ஃபஸ்ட் ஸ்டேட்மெண்ட். செகண்ட் ஸ்டேட்மெண்ட், இந்தியாவில் ஆண்டுதோறும் ஏற்படும் மக்கள் தொகைக்கு பெருக்கம் கனடா நாட்டின் மொத்த மக்கள் தொகைக்கு சமமாக உள்ளது. இது செகண்ட் ஸ்டேட்மெண்ட். மூணாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம்தான் வந்து பெரும் பிரிவினை வருடம் என அழை எனப்படுகிறது அப்படின்ட்டு மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட்? சூப்பர். இதில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஆன்சர் நான் சொல்லிடுறேன். ஒன் த்ரீ, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டும் தான் கரெக்டு. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்லேயுமே வந்து சாரி இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்லேயும் வந்து உங்களுக்கு புக்கில் வந்து ஜிடிபியில் வந்து ஏழாவது இடம்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந் ஜிடிபி ரேட் படி இந்தியா வந்து ஐந்தாவது இடத்துல வந்து பொ உலக பொருளாதாரத்தில் வந்து ஜிடிபியில் வந்து ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்குது. அதாவது இது வந்து கரண்ட் அஃப் கரண்ட் இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு புக்கில் வந்து செவன்த்துன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் கரண்ட் இன்ஃபோ படி ஐந்தாவது இடத்துக்கு வந்துருச்சு இந்தியா. ஓகேங்களா? உலக பொருளாதாரத்தில். அதே மாதிரி இந்த ஒரு இன்ஃபர்மேஷனால நீங்கள் வந்து இது செக் தவறான ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். பட் இது வந்து ஜிடிபியில் இப்போ ஃபிஃப்த் ஃபிஃப்த்து ஸ்டேட்மெண்ட், அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு தான், தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். செகண்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் வந்து தப்பு. ஏன் செகண்ட் ஸ்டேட்மெண்ட் தப்புனா, கனடா நாடுன்னு வராது, ஆஸ்திரேலியா நாடு. ஸோ இங்கே வந்து கனடா நாடுன்னு கொடுத்துருப்பேன். கனடா நாடு கிடையாது, ஆஸ்திரேலியா நாடோட மொத்த மக்கள் தொகைக்கு சமமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் செகண்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் முடிச்சாச்சு. செகண்ட் கொஷின் போகலாம். செகண்ட் கொஷினில் பின் வருவனவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. ஓகேங்களா? மொத்தம் நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதில் எந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு அப்படின்ட்டு கண்டுபிடிக்கணும். நல்லா பாருங்கள், இயர்ஸு, அந்த பர்சன்டேஜு அதெல்லாம் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து சிறுபிளவு ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வந்து மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கூட கேட்கலாம், பொறுத்துகளை கூட கேட்கலாம். சரிங்களா? இந்த இயர்ஸ் கொடுத்து இந்த ஆண்டு கொடுத்து கேட்கலாம். சூப்பர். எந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தவறுனா ஆப்ஷன் சி மூணு நாலு தான் தவறு. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மக்கள் தொகை ஒரு பில்லியன் அளவை கடந்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே வந்து ஒரு பில்லியன் நூறு கோடிக்கு கடந்துருச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டும் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இளைஞர்கள் மக்கள் தொகை குறிப்பிட்டத்தக்க அளவில் உள்ளது, இது மக்கள் தொகை மாறுதலை குறிக்கிறது அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். இதுலேயும் இயர் வந்து தப்பு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு. ஓகேங்களா? மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இளைஞர்களின் மக்கள் தொகை குறிப்பிட்டத்தக்க அளவில் உள்ளது, இது மக்கள் தொகை மாறுதலை குறிக்கிறது. ஸோ டூ தௌசண்ட் லெவனு, அதுக்கப்புறமா இங்கே மேலே ஸ்டேட்மெண்ட்டில் வந்து டூ தௌசண்ட் ஒன்று. அதனால் இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து தவறு. சரிங்களா? சூப்பர். தேர்ட் கொஷின் போயிடலாம். தேர்ட் கொஷினில் பாருங்கள், கேரளா, அதாவது கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஓகேங்களா? நான் மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதில் வந்து எது சரியான ஸ்டேட்மெண்ட் அப்படின்ட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் நல்லா பாருங்கள், கேரளா மிக குறைந்த பிரி பிறப்பு விகிதத்தையும் உத்தரப்பிரதேசம் அதிக அளவு பிறப்பு விகிதத்தையும் கொண்டுள்ளது. அப்போ இங்கே வந்து கேரளா பிறப்பு விகிதம் அந்த பாயிண்ட்டு இதெல்லாமே நோட் பண்ணுங்கள். எது தவ தவறாக நான் கொடுத்துருக்கேனா அப்படின்னு பாருங்கள். ஒரிசா மிக குறைந்த இறப்பு விகிதத்தையும் வே மேற்கு வங்காளம் அதிக இறப்பு விகிதத்தையும் கொண்டுள்ளதுன்னு கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள்.
சூப்பர். ஆன்சர் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டும் மட்டும்தான் கரெக்டு. ஓகேங்களா? ஆன்சர் வந்து option A one and three மட்டும்தான் கரெக்டு. செகண்ட் வந்து தப்பு. ஏன்னா அப்படியே வந்து ஸ்டேட்டை வந்து மாற்றி கொடுத்துருப்பேன். மேற்கு வங்காளம் தான் வந்து மிக குறைந்த இறப்பு விகிதம், ஒரிசா வந்து மிக அதிக இறப்பு விகிதம். ஓகேங்களா? ஸோ அது அந்த அந்த இது வந்து ஸ்டேட் வந்து நான் மாற்றி கொடுத்துருப்பேன் இந்த செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டில். ஃபஸ்ட்டும் செக் தேர்டும் வந்து கரெக்டு. ஓகேங்களா? ஓகே, ஃபோர்த்து கொஷின் போயிடலாம். ஃபோர்த்து கொஷின், மக்கள் தொகை அடர்த்தி என்பது எது? உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த இன்ஃபர்மேஷன். மக்கள் தொகை அடர்த்திக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, அது என்ன? ஆப்ஷன் ஏவா, பியா, சியா, டியா? சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, மொத்த மக்கள் தொகை டிவைடட் பை அப்பகுதியின் நிலப்பரப்பு தான் வந்து மக்கள் தொகை அடர்த்தி. ஓகேங்களா? இந்த மூணும் வராது. ஓகே, ஸோ மா அதுக்கு ஃபார்முலா பாருங்கள். மக்கள் தொகை அடர்த்தி என்பது குறிப்பிட்ட நிலப்பரப்பின் மக்கள் தொகை, மொத்த மக்கள் தொகை டிவைடட் பை அப்பகுதியின் நிலப்பரப்பு. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபார்ம் ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க, இம்பார்ட்டன்ட் கொஷின். ஓகேங்களா? மக்கள் சாரி மக்கள் தொகை அடர்த்தி. ஓகேங்களா? ஓகே, ஃபிஃப்த்து கொஷின் போயிடலாம். ஃபிஃப்த்து கொஷின் பாருங்கள். மொத்தம் நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் எது தவறான ஸ்டேட்மெண்ட், எது தவறுன்னு போடணும். சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் மூணாவது ஸ்டேட்மெண்ட்டும் தான் தவறு. ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்டு தான். பாருங்கள், இந்தியா கடந்த நூற்றாண்டுகளில் நூறு ஆண்டுகளில் நான்கு மடங்கு மக்கள் தொகை அளவு அதிகரித்து உலக அளவில் சீனாவிற்கு அடுத்து இரண்டாவது நிலையை அடைந்துள்ளது. ஸோ இது correct, first statement correct. Fourth ஸ்டேட்மெண்ட்டும் correct. Uttar Pradesh மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களின் மக்கள் தொகை உலக தொகை மக்கள் தொகையில் மூன்றாம் இடம் பிடிக்கும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளை விட அதிகம். ஸோ இதுவும் correct. Sec first and fourth statement correct. Second ஏன் தப்புனா இந்த பர்சன்டேஜில் நான் உங்களுக்கு வந்து மாற்றி கொடுத்துருப்பேன். உலக புவி பரப்பில் அதே மாதிரி உலக வருவாயில் பர்சன்டேஜ் மாற்றி கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தேர்ட் வந்து உலக மக்கள் தொகையில் வந்து ஐந்தில் ஒருவர் வந்து இந்தியர் இல்லை, ஆ ஆறில் ஒருவர் வந்து இந்தியர். சரிங்களா? ஸோ அந்த பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா உலகின் புவி பரப்பில் இரண்டு புள்ளி நான்கு பர்சன்ட் பரப்பளவும் உலக வருவாயில் ஒன்று புள்ளி இரண்டு பர்சன்ட் இங்கே வந்து மாற்றி கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. சரிங்களா?
அதே மாதிரி உலக மக்கள் தொகையில் ஏ பதினேழு புள்ளி ஐந்து பர்சன்ட் ஐ தன்னக்கதை கொண்டுள்ளது. ஓகேங்களா? தன்னக்கதை கொண்டுள்ளது. ஸோ அப்போ இந்த ரெண்டு இது இந்த ரெண்டு பாயிண்டில் வந்து உங்களுக்கு பாயிண்ட் வந்து நான் மாற்றி கொடுத்துருப்பேன். சரிங்களா? புழு புவி பரப்பில் அதே மாதிரி வருவாயில் உலக வருவாயிலோட வருமானத்துடைய பர்சன்டேஜ். ஓகே, இந்தியாவோட பர்சன்டேஜ் கொடுத்துருப்பேன். ஓகே, ஃபிஃப்த்து கொஷின் முடிச்சாச்சு. சிக்ஸ்த்து கொஷின் போகலாம். சிக்ஸ்த்து கொஷினில் சரியான கூற்று மூன்று கூற்று கொடுத்துருக்கேன். அது எது வந்து சரி? இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதியை பெங்களூரில் தொடங்கியது, ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட். இந்திய விமான போக்குவரத்து நிறுவனங்கள் ஏர் இந்தியா மற்றும் இந்திய ஏர்லைன்ஸ் ஆகியவை இந்த தேதியில் வந்து ஒன்றாக இணைந்தன. அதே மாதிரி துறைமுகங்களின் மேலாண்மைக்கும் வளர்ச்சிக்கும், குறிப்பாக சிறு துறைமுகங்களின் வளர்ச்சிக்கும் வழிகாட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்டது. ஸோ இதில் எதெல்லாம் வந்து சரியான ஸ்டேட்மெண்ட்? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. So the answer is option D. ஓகேங்களா? எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். இந்திய ரயில்வே முதல் வசதியை வந்து பெங்களூரில் தொடங்கியது கரெக்டு. ரெண்டு ஏர்லை ஏர் இண்டியாவும் இந்தியா இந்தியன் ஏர்லைன்ஸும் வந்து இந்த தேதியில் தான் ஒன்றாக இணைந்தன, அதுவும் கரெக்டு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் வந்து தேசிய துறைமுக வாரியம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து இதில் கரெக்டு தான். ஓகேங்களா? ஓகே, செவன்த்து கொஷின் போயிடலாம். செவன்த்து கொஷின் பாருங்கள். அதே மாதிரி மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டில் எது கரெக்டான ஸ்டேட்மெண்ட்? சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டு தான் வந்து கரெக்டு, தேர்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. ஓகேங்களா? வரவு செலவு திட்டத்தில் நான்கு பர்சன்ட் ஜிடிபி நிதி நிதி வந்து கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்டு பெருமளவு நிதி பள்ளி கல்விக்கே செலவிடப்படுகிறது. இல்லை, நான்கு பர்சன்ட் இல்லை, மூணு பர்சன்ட் தான் வந்து கல்வி கல்வித்துறைக்கு வந்து ஒதுக்கிடப்படுறது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு ஸ்டே ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு தான். மனிதவள மே மேம்பாட்டுத்துறை அமைச்சகம், அதாவது எம்ஹெச்ஆர்டி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது வந்து போன குரூப் ஃபோரில் இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? நம் நாட்டின் கல்வி கொள்கையையும் திட்டங்களையும் வகு வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மாநில அரசின் பொறுப்பில் இருந்து கல்வி என்ன பண்ணிட்டாங்க, மத்திய மாநில அரசு மன் மத்திய மா மாநில அரசுகளின் கூட்டு பொறுப்பில் வந்தது. ஓகேங்களா? மாநில அரசுலேருந்து மத்திய மாநில கூட்டு பொறுப்புக்கு அந்த கல்வின்ற அந்த இது வந்து போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு தான்.
தேர்ட் மட்டும் ராங். ஓகேங்களா? எயித்து கொஷின் போயிடலாம். தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஸோ வந்து உங்களுக்கு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறுன்னு சொல்லணும். மைக்கா ஒரு வெப்பத்தை தடுக்கும் கனிமம் மற்றும் அரித்திர் மின் கடத்தி ஆகும். இந்தியா மொத்த வியாபாரத்தில் அறுபது பர்சன்ட் பங்குடன் மைக்காத்தாள் உற்பத்தியில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் அது. தேர்ட் பாருங்க, மேக்னெட் என்பதும் மைக்கா வகை ஆந்திர பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார் மற்றும் ராஜஸ்தானில் கிடைக்கிறது. மைக்கா மின் உப உபகரணங்களில் மின் தடுப்பணையாக தடுப்பானாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் தவறு அப்படின்னா செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டு. மைக்காத்தாள் உற்பத்தியில் வந்து இரண்டாவது இடம் இல்லை, முதல் இடத்துல வந்து இந்தியா வந்து பிடித்து பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், மைக்கா ஒரு வெப்பத்தை தடுக்கும், இதெல்லாம் ப கரெக்டு தான். இந்தியா உலக வியாபாரத்தில் அறுபது பர்சன்ட் பங்கு மைக்காத்தாள் உற்பத்தியில் முதல் இடத்தை பிடித்துள்ளது. ஓகேங்களா? ஸோ இங்கே இரண்டாவது இடம் கொடுத்துருப்பேன், அதனால் அந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. ஓகேங்களா? சூப்பர். நைன்த் கொஷின் போகலாம். நைன்த்து கொஷின் பாருங்கள். இந்திய பொருளாதாரத்தில் வலிமையின்மை வலிமையின்மை அப்படின்ட்டு ஒரு ஆறு கொடுத்துருப்பாங்க. இந்திய பொருளாதாரத்தோட வலிமையின்மை அப்படின்ட்டு. அதில் எது தவறானதுன்னு கேட்டிருக்கேன். மொத்தம் இதில் நாலு கொடுத்துட்டு இதில் எது தவறுன்னு கேட்டிருக்கேன். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, நவீன தொழில்நுட்பம் அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? ஸோ அதனுடைய வலிமையின்மை அப்படின்ட்டு மொத்தம் ஆறு இருக்கும். சரிங்களா? அதிக மக்கள் தொகை, ஏற்றத்தாழ்வு மற்றும் வறுமை, அத்தியாவசிய பண்டங்களின் விலை உயர்வு, உள்கட்டமைப்பு பல பலவீனம், வேலைவாய்ப்பை உருவாக்க திறனற்ற நிலை, பழமையான தொழில்நுட்பம். ஸோ இது ஆறும் தான் வந்து இந்திய பொருளாதாரத்தோடைய வலிமையின்மை. ஓகேங்களா? ஓகே, ஃபோர்த் வந்து நவீன தொழில்நுட்பம், அதுதான் வந்து தவறு. ஓகேங்களா? ஃபைனல் கொஷின் போயிடலாம். பின் வருவனற்றுள் தவறானதை தவறானதை தேர்ந்தெடு. மொத்தம் நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதில் எது வந்து தவறு?
நல்லா பாருங்கள். சூப்பர். ஆன்சர் வந்து option C. Third and fourth statement வந்து தவறு, மற்ற ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. ஃபஸ்ட்டு ரெண்டு, இலக்க முறை பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளராகும் அப்படின்ட்டு யார் சொன்னாங்கன்னா சுந்தர் பிச்சை. ஓகேங்களா? இவர் வந்து கூகுள் சிஇஓ. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அந்நாட்டின் வருமானத்தால் அளவிடப்பட்டாலும் அது மொத்த தொகை உள்நாட்டு உற்பத்தியால் குறிப்பிடப்படுகிறது அப்படின்ட்டு சொல்கிறது, அதுவுமே கரெக்டு தான். Second statement correct. Next பாருங்கள், ஒரு நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தின் அளவீடுகள் வந்து என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடு, வாழ்க்கை தர குறியீடு, மொத்த மகி மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு, தலா வருமானம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். ஸோ இதில் எது தவறு அப்படின்னா தலா வருமானம் வராது. இந்த மூணுத்தை வச்சு தான் ஒரு ஒரு நாட்டோட மக்களின் வாழ்க்கை தரத்தை வந்து குறி அளவிடுறாங்க. ஹெச்டிஐ மனித ம மனிதவள மேம்பாட்டு குறியீடு, அப்புறமா பிக்யூஎல்ஐ, அதுக்கப்புறமா வாழ்க்கை தர குறியீடு, மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு வந்து ஜிஹெச் ஜிஎன்ஹெச்ஐ. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ அப்போ இதில் வந்து அந்த இது வராது. அதே மாதிரி ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டில் வந்து இயர் தப்பாக கொடுத்து கொடுத்துருப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு வரணும், எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அந்த ஆண்டு தான் வந்து பூட்டான் நாட்டின் நான்காவது மன்னரான ஜிம்கே சிங்கே வாங்சு என்பவரால் உருவாக்கப்பட்டது எது? இந்த மொத்த நாட்டு மகிழ்ச்சி அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதோடு வந்து நம்ம டென் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இந்த பாடத்துடைய டென் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்த நாளும் வந்து இன்னும் இதில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அடுத்த நான் நெக்ஸ்ட் டே நாளைக்குமே வந்து உங்களுக்கு இந்திய பொருளாதாரத்தில் இருந்து தான் கொஷின் எடுத்துகிட்டு வர போகிறேன். ஸோ எப்படி இருந்துச்சு கொஷின்ஸ்லாம் அப்படின்றத கமெண்ட் செஷனில் போடுங்க. நம்மளுடைய இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் செவன் இது வந்து ஃபாலோ பண்ணல, செவன் மார்னிங் டெஸ்ட் வந்து ஆஃப்லைனில் பார்க்கணும் அப்படின்னாலும் இதனுடைய பி ப்ளேலிஸ்ட் இதுக்கு வந்து நான் வந்து ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன் மார்னிங் டெஸ்ட் அப்படின்ட்டு. அதில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த செவன் மார்னிங் டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு அதுக்கப்புறமா மத்திய அரசு, மாநில அரசு, இந்த மூணு பாடமுமே வந்து உங்களுக்கு அந்த ஏழு morning test days day one to day seven morning டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் அது போய் அட்டன் பண்ணணும் ஆஃப்லைனில் அப்படின்னாலும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். கிட்டத்தட்ட எழுபது கொஷின் வந்து அதில் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ மற்றபடி இந்த லைவ் டெஸ்ட்டுடைய பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டைரெக்டாக பேட்சுக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஆஃப்லைன்லேயும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம திருப்பியும் சந்திக்கலாம். ஒன்ஸ் அகெயின் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு ஜான்வரி ஃபஸ்ட்டு ஒரு டார்கெட்டாக எடுத்துக்கிட்டு குரூப் ஃபோர் வந்து நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, யூடியூப் எங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்க யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் எப்படியாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு நீங்கள் போயிடணும். சரிங்களா? Okay friends, thank you.